வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு பொதுவாக பேசுவோம் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறதுல மீண்டும் வருத்தப்படுறேன். ஏன்னா நான் வருத்தப்படும் போது அந்த மாதிரி பொதுவாக பேசுவோங்கிற டாபிக்ல வீடியோக்களை அப்லோட் பண்ணிட்டு இருப்பேன். ஏன்னா எத்தனை நாளைக்கு தான் சினிமா பற்றியே பேசிக்கிட்டே இருக்கிறது. ஸோ இந்த மாதிரி டாபிக்களை பேசும்போது யாராவது ஒரு நபருக்காவது நம்முடைய வீடியோ உபயோகப்படாதான ஒரு சின்ன ஆசை தான். ஓகே, வாங்க மேட்டருக்கு போவோம். போன வாரம் ரித்தன்யாவுடைய மரணம், இந்த வாரம் அஜித்குமாருடைய மரணம், இப்படி ஒவ்வொரு வாரமும் அப்பாவிகள் நம்ம தமிழ்நாட்டில் கொல்லப்பட்டுக்கிட்டே இருக்காங்க. இதுல குறிப்பா சகோதரர் அஜித்குமாருடைய மரணத்துல தமிழ்நாடு காவல்துறையினுடைய பங்கு அதிகமா இருக்குங்கிறது நம்ம தமிழ்நாடுக்கே ரொம்ப வெட்கக்கேடான விஷயம். அதுல ஒரு பெண்ணினுடைய அகங்காரத்தினால ஏற்பட்ட மரணங்கிறது அதை விட ஒரு அசிங்கமான ஒரு விஷயம். இதை பத்தி நிறைய யூடியூப் சேனல்கள் ஏ டு இசட் அலசிட்டாலும் நம்மளும் ஜஸ்ட் ரிமைண்ட் பண்ணி பார்த்துட்டு இனிமே இந்த மாதிரி லாக்அப் மரணங்கள் நடக்காம இருக்க என்னென்ன சாத்தியக்கூறுகள் அதிகமா இருக்குன்னு பார்ப்போம். அது மட்டும் இல்லாம திடீர்னு நம்ம வீட்டுக்கு போலீஸ் வந்தா, போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து நமக்கு அழைப்பு வந்தா நம்ம என்ன பண்ணலாங்கிறதுக்கான சாத்தியக்கூறுகளை தான் அந்த வீடியோல அப்லோட் பண்ணிருக்கேன். வாங்க நிகழ்ச்சிக்கு போவோம். அதுக்கு முன்னால சகோதரி ரிதன்யா, சகோதரர் அஜித்குமார் இந்த ரெண்டு பேருடைய மரணத்துக்கு அவங்களுக்கு ஆழ்ந்த அஞ்சலிகளையும் ஆழ்ந்த இரங்கல்களையும் தெரிவிச்சுட்டு வாங்க நிகழ்ச்சிக்கு போலாம். இந்த வீடியோவிலே ரிதன்யா மேட்டர் பத்தி பேசலாம்னு நினைச்சேன். சரி, அதை இன்னொரு வீடியோவில் நான் பேசிக்கிடுவோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தாங்கன்னா அடுத்து வரப்போற அந்த வீடியோ நீங்க பாருங்க. இப்ப மேட்ரு வாங்க. முதல்ல நான் சொல்ல போறது எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான். ஆட்சிகள் மாறினாலும் ஏவல் துறையினுடைய காட்சிகள் மாறப்போவதில்லை. தனக்கு வேண்டியவங்க உயர் அதிகாரிகள், அரசியல் செல்வாக்கு உள்ளவங்க, பர்டிகுலரா ஒரு ஆள் மேல கம்ப்ளைண்ட் பண்ணா எந்த இறக்கமும் இல்லாம ஒரு தனிப்பட்ட நபருடைய பழிவாங்கல் நடவடிக்கைக்கான கருவியாக தான் இன்னைக்குள்ள காவல்துறை செயல்படுறாங்க. நான் ஒரு ஐம்பது சதவீத காவலர்களை தான் சொல்றேன். ஏன்னா எனக்கு அந்த மாதிரி அனுபவம் இருக்கு. நான் முந்தைய ஒரு பிரச்சனையில பாதிக்கப்பட்டப்ப என் கூட மோதினது ஒரு போலீஸ்காரர்னா நான் அப்பாவி நல்லவன்னு தெரிஞ்சு என்னை காப்பாத்துறது அதே ஸ்டேஷன்ல இருந்த மத்த நாள் போலீஸ்காரங்க. அதனால தான் சொல்றேன், ஒரு பத்து போலீஸ்ல ஒரு நாலு போலீஸ்காரங்க இந்த சம்பவத்துல ஈடுபட்டவங்க மாதிரி ஆண்மை இல்லாத மிருகங்களா தான் இருக்காங்க. இப்ப இந்த அஞ்சு வருஷமா இந்த நாலுங்கிற எண்ணிக்கை ஏழுக்கு மேல தாண்டி இருக்குன்னு நினைக்கிறேன். பணக்காரங்களை விட்டுட்டு ஏழைகளை மட்டுமே பதம் பார்க்கிற ஒரு ஆண்மை இல்லாத துறை தான் இந்த காவல்துறைன்னு நம்ம போலீஸ் டிபார்ட்மெண்ட் மேல ஒரு களங்கமே ஏற்பட்டிருக்கு. ஆமா, பைல்வான் ரங்கநாதன் மாதிரி ஒரு பயங்கரமான பல்கான ஆளு இல்ல ஒரு ரிச்சான ஆள் நாட்டுல பயங்கரமான பிரச்சனை பண்ணா அவர் கூட சண்டை போடாம அவர் கூட பிரச்சனை பண்ணாம எவன் ஏப்பச்சாப்பையா ஒல்லி பிச்சானா இருக்கணும், அவன் கூட மோதி அவன் வாழ்க்கையில விளையாடுறவன ஆண்மை இல்லாதவன்னு சொல்றதுல என்ன தப்புங்கிறீங்க? இத்தனைக்கு இந்த பழி வாங்குற நிக்கிதா பெரிய உத்தமையெல்லாம் கிடையாதுங்க. இவன் மேல ரெண்டாயிரத்தி பத்துல ஒரு போர்ஜரி கேஸ் ஃபைல் ஆக வேண்டியது இது வரைக்கும் இவன் மேலிடத்து போறதுனால அந்த போர்ஜரி கேஸ் ஃபைல் ஆகவே இல்லை. அது மட்டும் இல்லாம இந்த பொம்பளை என்னால பாதிக்கப்பட்டவங்க ஏழைங்கிறதுனால போலீஸ் ஸ்டேஷனுக்கும் போல கோர்ட்டுக்கும் போல. அதனால இப்பவும் அந்த பொம்பளை உள்துறையில முக்கியமான ஆள் எனக்கு தெரிஞ்சவங்க அன்னைக்கு மோசடி பண்ணது மட்டும் இல்லாம இன்னைக்கு இந்த திமுக ஆட்சி நடக்கிறதுனால தைரியமா வெளியில இறங்கி இந்த மாதிரி பழிவாங்குற கிரிமினல் நடவடிக்கைகள் இறங்கியிருக்க அந்த பொம்பளை. இவளோட போட்டோவை நல்லா பாத்துக்கோங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. எங்க பார்த்தாலும் இந்த பொம்பளை விடாதீங்க, காரி துப்புங்க. இப்படிப்பட்ட அதிகார வெறி பிடிச்ச சம்பாவம் பிடிச்ச பழிவாங்குற குணமுள்ள பெண்கள் நம்ம நாட்டுக்கு தேவையே இல்லை. இந்த மாதிரி பெண்கள் தான் நம்ம நாட்டுக்கே ஆபத்து. இதுல இன்னொரு பொம்பளை அந்த லத்தி சார்ஜ் பண்ண போலீஸ்காரருடைய மனைவியாம். இது உயர் அதிகாரிகள் சொன்னதாலதான் என் புருஷன் செஞ்சாரு, இதுல என்ன தப்புங்கிறார். இந்த பொம்பளை எல்லாம் என்ன பண்ணணுங்கிறீங்க? உயர் அதிகாரிகள் சொன்னதுனால இவளோட புருஷன் இவளோட தம்பியை இப்படி தூக்கி போட்டு அடிச்சே ஒத்துக்கிடுவாளா? இல்ல நாளைக்கே அதிமுக ஆட்சிக்கு வந்து உதயநாவை ஆயிரம் கோடி ரூபா வழக்குலையும் போதைப் பொருள் சப்ளை வழக்குலையும் காதர் பாஷா வழக்கு இப்படி எல்லா கேஸையும் அவர் மேல போட்டு அவரை விசாரணைங்கிற பேர்ல போலீஸ் தூக்கி போட்டு அடிச்சுட்டு அடுத்து வர்ற முதல்வர் நடந்தது நடந்து போச்சு, நடக்காதது உட்கார்ந்துட்டு போச்சுன்னு வருத்தப்பட்டு ஒரு அஞ்சு கோடி ரூபா தூக்கி எறிஞ்சா இப்போ உள்ள சிஎம் ஒத்துக்கிடுவாரா? இவங்களுக்கு வந்து ரத்தம், நமக்கு வந்து தக்காளி சட்னியா? அஜித்குமார் குடும்பம் ஒரு ஏழை குடும்பங்கிறனால ஆரம்பத்துல ஒரு அஞ்சு லட்சம் ரூபாய் மட்டும் கொடுத்துட்டு அவங்க வாயை அடைச்சிட்டாங்க. ஆனா மீடியா வாயை அடக்க முடியுமா? கடவுள் அடக்க முடியுமா? எந்த கோவில்ல வச்சு அஜித்குமாரை டார்ச்சர் பண்ணாங்களோ அந்த கோவில்ல உள்ள ஒரு ஆள் இந்த வீடியோ எடுத்து பப்ளிசிட்டி பண்ணாரு. அதுதான் கடவுளுடைய சக்திங்கிறது.
நடந்த விஷயங்களை கத்த பார்க்க முடியாம தான் நான் வீடியோ எடுக்கிற நிலைமைக்கு ஆச்சு சார். எல்லாருக்குமே தெரியும் அங்க என்ன நடந்ததுன்னு. கொஞ்சம் கூட மனிதாபிமானமே இல்லாம நான் தான் பண்ணினேன்னு ஒரு நான் கூசாம இது அவனுக்கே நடந்திருந்தாலும் நான் அந்த வேலையை அந்த வீடியோ எடுத்து கண்டிப்பா நான் அவனுக்காக போராடி இருப்பேன். ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணாங்க. அவங்களுக்கு கொஞ்சம் பாதுகாப்பு கொடுங்க.
இந்த வீடியோவை எடுத்த ஒரு பேர் பாருங்க, சக்தீஸ்வரன். சிவன் சக்தி ரெண்டும் சேர்ந்த தருணம். நீங்க என்ன நாத்திகம் பேசி பெரியாரிசம் பேசி தப்பிச்சாலும் சக்திக்கும் ஈஸ்வரனுக்கும் முன்னால உங்களால ஒரு மயிலையும் முடுங்க முடியாது. ஒரு வீடியோவை வச்சு உங்களை அப்படியே சரண்டராக வச்சுட்டாங்க பாத்தீங்களா? அதுதான் சக்தி ஈஸ்வரனுடைய மகிமை. அந்த சக்தி ஈஸ்வரனுக்கு முதல்ல பாராட்டுகளை தெரிவிச்சுக்கிறோம். சரி, ஏற்கனவே சொன்ன மாதிரி ரெண்டாயிரத்தி இருபதுல சாத்தான்குளம் சம்பவம், அப்ப அதிமுக ஆட்சி, இப்ப திமுக ஆட்சி. ஆட்சிகள் மாறினாலும் போலீசினுடைய காட்சிகள் மாற போவதில்லை. இதுக்கு என்ன பண்ணணும்? இனிமே இதை பத்தி நம்ம புலம்பி என்ன பிரயோஜனம்? இனி நம்ம இப்படி புலம்பணுமா? புலம்ப கூடாது. அதுக்கு என்ன பண்ணணும்? நாளைக்கு உங்க வீட்டுல போலீஸ்காரங்க வந்தா, உங்களுக்கு போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து அழைப்பு வந்தா நம்ம என்ன பண்றது? அதுக்கு நம்ம கவர்மெண்ட் பின்னால போக முடியாது. ஏன்னா உங்களுக்கு எதிராக போலீஸை ஏவுனதே இந்த அரசும் உங்களுடைய எதிரிகளும் தான். அப்ப இதுக்கு சொல்யூஷன் காண போறது யாரு? நீதிமன்றமும் மக்களாகி நீங்களும் நினைச்சாதான் இந்த மாதிரி கொடூரமான சம்பவங்களை இனி நடக்காம தடுக்க முடியும். முதல்ல இதுல நீதிமன்றத்துக்கு கடுமையான பங்கு இருக்கு, பொறுப்பு இருக்குன்னு மாவட்ட நீதிபதி தன்னுடைய பேச்சு மூலமா அருமையா நிரூபிச்சிருக்காரு. நல்லா கேள்வி கேட்டிருந்தாரு.
Answering our question till now. You have to answer under whose direction.
We will definitely answer. We will file status report.
No ordinary constable will act in a team will not act. I can understand who is doing some theft or beating some persons uh, outside the duty hours.
Yes. Yes.
We can understand, understand a team of special team going to a particular place, picking up a person, two days kept in kept uh, surrounding area, beaten him, and finally he is declared dead.
Yes, ma'am. Yes. Yes, yes. Yes, ma'am.
At whose direction the special team acted?
We will We will do.
Even if you say, even if you say
Yes.
நம்ம மனசுல என்ன கேட்கணும்னு நினைக்கிறோமோ அதை அப்படியே கேட்டிருக்காரு. இந்த மாதிரி ஜட்ஜிகளை வச்சுக்கிட்டு இனிமே காவல்துறை நடத்தக்கூடிய ஃபேக் என்கவுண்டர்கள், லாக்அப் மரணங்களை நீதிமன்றங்களை இனிமே பொதுநல கிரிமினல் வழக்கா எடுத்துக்கிட்டு கேஸ் நடத்தினா தகுந்த சாட்சியங்கள், விசாரணைகள், சாட்சி வாக்குமூலங்கள் குற்றவாளிகளுக்கு எதிராக இருக்கும் பட்சத்துல இந்த மாதிரி ஈவிரக்கம் இல்லாத கொலை குற்றங்களில் ஈடுபடுற சுயபுத்தி இல்லாத காவலர்களை கொலை குற்றவாளிகளாக சமூகத்தில் அறிவிச்சு ஆயுள் தண்டனையோ அல்லது மரண தண்டனையோ கண்டிப்பா கொடுக்கணும். ஒருவேளை இந்த கோர்ட்டு போற பொதுநல வழக்கு முறை ஏற்கனவே நடைமுறையில் இருந்தாலும் இதை இன்னும் ஸ்ட்ரிக்டா ஃபாலோ பண்ணி அரசியல் கட்சிங்கிற பாரபட்சம் இல்லாம நீதிமன்றங்கள் தான் பொது வழக்கா எடுத்து நடத்தணும். ஏன்னா பொதுமக்கள் பாதிக்கப்பட்டவங்க இந்த மாதிரி கேஸ் போட பயப்படுவாங்க. அப்ப நீதிமன்றத்தினால மட்டும்தான் இது முடியும். அரசாங்கம் இந்த மாதிரி கொலை குற்றங்களில் ஈடுபட்ட குற்றவாளிகளை தங்களுடைய ஊழியர்களை மட்டும் பார்த்து ஒண்ணு சஸ்பெண்ட் பண்ணுவாங்க, இல்லைன்னா டிரான்ஸ்பர் பண்ணுவாங்க, இல்லைன்னா வீட்டுக்கு லிஸ்ட்ல மட்டும் போட்டு விட்டுருவாங்க. அவன் நல்லா ஜெயில போய் நல்லா சாப்பிட்டு நல்லா சந்தோஷமா இருப்பான். இவங்க மேல நீதிமன்றம் சரியான நடவடிக்கை எடுக்கலன்னா இவங்க இன்னும் நல்லா சம்பளம் வாங்கி இன்னும் நல்லா பத்து பேர் லாக்அப்ல போட்டு கொண்டுகிட்டே இருப்பாங்க. இவங்களுடைய ஆணி வேற புடுங்கணும். சொசைட்டில இவங்களை கொலை குற்றவாளிகளா சோசியல் மீடியாக்கள் மூலமா பப்ளிக்கா அறிவிக்கப்பட வேண்டும். இவங்களுக்கு அரசாங்கத்திலிருந்து கிடைக்கக்கூடிய எல்லா பெனிஃபிட்டுகளையும் பதவியோடு சேர்த்து இவங்களை மாமியார் வீட்டுக்கு அனுப்பணும். இவங்க வாரிசுகளுக்கு பதவியை கொடுக்க கூடாது. எங்க அடிச்சா வலிக்குமோ அங்க அடிக்கணும். அப்பதான் ஏழைகளுக்கு குடும்பம் இருக்கு, அவங்களுக்கு இப்படித்தான் வலிக்கும்னு அவங்களுக்கு புரியும். சரி, ரொம்ப படிச்சவங்களா இருக்காங்க, போலீஸ் ட்ரைனிங் எடுத்திருக்காங்க, மக்களை காவல் காக்குறாங்கன்னு ஃபர்ஸ்ட் கிளாஸ் அவங்களுக்கு கொடுக்கக்கூடாது. தரமட்ட ஜெயில போட்டு மட்டமான சாப்பாட்டை போட்டு தான் இவங்களை வளர்க்கணும். பொம்பளை பேச்சை கேட்டு ஆடுறவனுக்கு அடுத்தவன் பேச்சை கேட்டு சுய புத்தி இல்லாம அப்பாவிகளை வேட்டையாடுற இவன மாதிரி ஆட்களுக்கு இதுதான் கடுமையான தண்டனைன்னு பாக்குற மத்த போலீஸ்காரங்க பயப்படணும். அதுக்கு நீதிமன்றம் மட்டும்தான் அதிகாரத்தை கையில் எடுக்க முடியும். ஒரு லாக்கப் டெத்து விடாம பழைய கேஸ் எல்லாத்தையும் நோண்டி எடுக்கணும். இதுல சம்பந்தப்பட்டவங்களை கடுமையா தண்டிக்கணும். என்ன பழைய லாக்அப் டெத்துக்களை இப்படி ஆட்களை தண்டிக்காம விட்டதுனாலதான் இந்த மாதிரி குற்றங்கள் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு.
திமுக ஆட்சி காலத்துல கடந்த ஒரு வருஷத்துல இருபத்தி மூணு லாக்அப் டெத் நடந்திருக்குன்னு உத்தரப்பிரதேஷ்ல பாஜக ஆளக்கூடிய மாநிலத்துல ஒரு வருஷத்துக்கு கிட்டத்தட்ட ஐநூறு லாக்அப் டெத் நடக்குது. அதெல்லாம் என்னைக்காவது கேள்வி கேட்டிருக்கீங்களா?
போன மாசம் கூட ஏதோ ஒரு ஜட்ஜி கேட்டிருந்தாரு, ஏன் ஆளுங்கட்சிக்கு எதிரான கைதிகள் பாத்ரூம்ல போகும்போது அவங்களுக்கு மட்டும் ஏன் வலிக்குது, அவங்களுக்கு மட்டும் ஏன் வயிற்று வலி வருது, அவங்களுக்கு மட்டும் ஏன் தற்கொலை பண்ற ஆசை வருதுன்னு பயங்கரமா கேள்வி கேட்டிருந்தாரு. ரொம்ப அருமையான கேள்விகள். இதை இப்படியே விட்டா நாளைக்கு உங்களை ஸ்டேஷன் கூட்டி போய் உங்க கைச்சையை நகர்த்து விட்டு நீங்க தப்பிச்சு ஓடும்போது இன்னார் ஓடும் போது வயிற்று வலி வந்ததுனால வலிப்பு ஏற்பட்டு அதனால தலை சுத்தி மூளை கலங்கி ஹார்ட் அட்டாக் வந்து ஸ்ட்ரோக்குனால பாதிக்கப்பட்டு இறந்துட்டாருன்னு பயங்கரமா கதை பேசி அந்த கேஸே இழுத்து மூடிடுவாங்க. இதுல இறந்து போன சகோதரர் அஜித் குமாருக்கு ஆழ்ந்த அஞ்சலிகளை அவங்க குடும்பத்தாருக்கு இரங்கல்களையும் தெரிவிச்சுக்கிறது மட்டும் இல்லாம ஒரு விஷயத்துல அவரை நம்ம கண்டிப்பா பாராட்டிடணும். அவர் மட்டும் அடி தாங்காம கோயில வச்சிருக்கிற பொய் சொல்லாம இருந்திருந்தா இவரை கோவிலுக்கு கூட்டிட்டு வந்து அடிச்சிருக்க மாட்டாங்க, இவங்க மண்டவாளம் தண்டவாளத்துல ஏறி இருக்காது. அப்படி அவர் போய் சொன்னதுனாலதான் இவங்க எல்லாரும் அவர் கோவிலுக்கு கூட்டிட்டு வந்து அடிச்சு சாத்திருக்காங்க. சக்தி ஈஸ்வரன் அதை அப்படியே வீடியோ எடுத்து தமிழ்நாடு ஃபுல்லா பரப்பியிருக்காரு. ஒரு அரசாங்கத்தை ஆட்டங்கான வச்சிருக்காரு, ஒரு சிஎம்ஏ மன்னிப்பு கேட்க வச்சிருக்காரு.
நடக்கூடாது, நடந்துருச்சு, தைரியமா இருங்க. நான் ஆக்ஷன் எடுக்க சொல்லியிருக்கேன். என்ன எங்கிட்ட ஹெல்ப் பண்ண பண்ண சொல்றேன் உங்களுக்கு அமைச்சர்கிட்ட சொல்லி.
இனி எவனும் இப்படி செய்யக்கூடாதுன்னு பயப்படுற அளவுக்கு கோர்ட்டு தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதுதான் என்னுடைய அனைத்து தமிழக மக்களுடைய ஒரு ஆசை, தாழ்மையான வேண்டுகோள். அது மட்டும் இல்லாம இந்த கேஸ்ல ஆரம்ப உத்தரவு போட்டு அந்த ரெண்டு பொம்பளைங்களுக்கு துணை போன அந்த சார் யாருன்னு விசாரிச்சு இந்த ரெண்டு பொம்பளைங்களையும் அந்த சாரை உள்ள தூக்கி போடணும். அப்பதான் இனிமே தமிழ்நாட்டில் இந்த மாதிரி சார்கள் உருவாவது தவிர்க்கப்படுவார்கள், இந்த மாதிரி சார்கள் அழிக்கப்படுவார்கள். ஏற்கனவே உருவான சாரை நம்ம இன்னும் கண்டுபிடிக்காம திணறிட்டு இருக்கோம். இப்ப புதுசா ஒரு சார் வந்திருக்காரு. இனி இந்த சார் யாருன்னு கண்டுபிடிக்கணும். இவங்க முதல்ல தண்டிக்கணும். ஏன்னா குற்றம் செஞ்சவங்க மட்டும் குற்றவாளிகள் இல்லை, குற்றம் செய்ய தூண்டியவர்கள் தான் முதல் குற்றவாளிகள். முந்தியெல்லாம் திருடங்க, கொள்ளக்காரங்க, அயோக்கியங்கிட்ட எப்படி நம்மளை பாதுகாத்துக்கிறதுன்னு சொல்ற விட இப்ப போலீஸ் வந்து நம்மளை எப்படி பாதுகாத்துக்கிறதுன்னு ஒரு வீடியோ போற மாதிரி ஆக்கிட்டாங்க நம்ம தமிழ்நாடு போலீஸ் டிபார்ட்மெண்ட். அந்த அளவுக்கு காலம் கெட்டு போச்சு. முந்தி ஏதாவது நம்ம உயிருக்கு பயம் இருந்தா நம்ம பாதுகாப்பு தேடி போலீஸ் ஸ்டேஷன் போவோம். ஆனா இப்ப போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து போலீஸ் வந்து நம்ம பாதுகாப்பு வேணும் நம்ம ஜட்ஜி கோர்ட்டுட்ட போகணும் போல இருக்கு. இனிமே how to escape from போலீஸ்னு ஒரு ஹேஷ்டேக் பயங்கரமா ஃபேமஸ் ஆக போகுது. முதல்ல போலீஸ்காரங்களை பார்த்து பயந்து மிரள்ற சுபாவத்தை நீங்க விட்டுருங்க. அவங்க எல்லாருமே நம்முடைய நண்பர்கள் அல்லது நம்முடைய ஊழியர்கள் தான். நம்முடைய வரிப்பணத்துல தான் அவங்க சாப்பிட்டுட்டு இருக்காங்க, அவங்க குடும்பம் வாழ்ந்துகிட்டு இருக்கு. அதை நினைச்சுக்கோங்க. ஆனா அதுக்காக அவங்ககிட்ட போய் ரொம்ப திமிரா பேசாதீங்க. அவங்க விசாரணைக்கு கூப்பிடும் போது அருமையா போய் ஒத்துழைங்க. உங்க மேல உள்ள கம்ப்ளைண்ட்ல இருந்து நீங்க எஸ்கேப் ஆக ட்ரை பண்ணாதீங்க. அவங்க சந்தேகம் இன்னும் அதிகமாகும், அவங்க நடவடிக்கை இன்னும் ரொம்ப அதிகமா இருக்கும். மறுபடியும் சொல்றேன், உங்களை விசாரிக்க கூப்பிடுற போலீஸ்கள்ல கிட்டத்தட்ட ஐம்பது சதவீதம் பேரு உங்களுக்கு எதிராக ஏவப்பட்ட ஆட்கள் தான். அதனால உங்களுக்கு எதிராக யார் யாரெல்லாம் போலீஸை ஏவி விட வாய்ப்பு இருக்குன்னு முதல்ல அப்சர்வ் பண்ணுங்க. முடிஞ்சா உங்க ஊர்ல உங்க மாவட்டத்துல ஏதாவது ஒரு போலீஸ் உயர் அதிகாரியோட தொடர்புல இருங்க. அவர் கூட முடிஞ்சா ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கோங்க, இல்லைன்னா அவருடைய போன் நம்பராவது நீங்க வச்சுக்கோங்க. நான் அப்படிதான் பண்ணேன். என்ன ஒரு இன்ஸ்பெக்டர் ரொம்ப மிரட்டினா, அப்ப என்னுடைய குடும்ப நண்பர் பாலு அண்ணன் மூலமா அந்த உயர் அதிகாரியை சந்திச்சு எந்த இன்ஸ்பெக்டர் என்ன போலீஸ் ஸ்டேஷன்ல வச்சு மிரட்டினானோ அதே இன்ஸ்பெக்டர் ஏன் முன்னாலே அந்த உயர் அதிகாரி ஏன்டா நாயே உனக்கு அறிவு இருக்கா அப்படி இப்படின்னு ஏன் முன்னாலே திட்டிக்கிட்டு இருந்தாரு. அதை கேட்க நல்லா சந்தோஷமா தான் இருந்தது. அதுல இருந்து அவன் என்னை பார்த்தோன்னே மிரள ஆரம்பிச்சிட்டான். ஆனா எங்கேயாவது டீ கடையில அவனை பார்த்தா கூட என்னை பார்த்தோன்னே அவன் அப்படியே அங்க திரும்பி நின்னுக்கிடுவான். சோ ஒரு உயர் அதிகாரியுடைய தொடர்பு உங்களுக்கு கண்டிப்பா முதல்ல வேணும். அப்படி எல்லா உயர் அதிகாரிகளும் உங்களுக்கு எதிராக இருந்தாங்கன்னா உங்களை தேடி போலீஸ் வீட்டுக்கு வந்தா என்ன பண்றது, ஏன் வந்தீங்க, சரியான ரீசன் சொல்லுங்கன்னு தைரியமா கேளுங்க. ஏன்னா எந்தெந்த கேஸுகளுக்கு உங்களை போலீஸ் கூப்பிடலாம், எந்தெந்த கேஸுகளுக்கு உங்களை போலீஸ் கூப்பிட தேவையில்லை, போலீஸ் உங்களை தேடி வர தேவையில்லை, எந்தெந்த கேஸுகளுக்கு உங்களை ஃபார்மல் என்கொயரி மட்டும் பண்ணிட்டு உங்களை வீட்டுக்கு விட்டுறலாம், இல்ல உங்களை வந்து தூக்கிட்டு போகலாம், உங்க மேல எந்தெந்த கேஸுகளுக்கு எஃப்ஐஆர் போடலாம், உங்க மேல அப்படி இல்லை ஈஸியா எஃப்ஐஆர் போட முடியாது, அதுக்கெல்லாம் நிறைய ஃபார்மாலிட்டிஸ் இருக்கு. அப்படி உங்க மேல ஒரு பொய் எஃப்ஐஆர் போட்டா அதை எப்படி நீங்க சமாளிக்கலாம், எல்லாத்துக்குமே வழிவகைகள் இருக்கு. அப்புறம் என்ன கைது பண்றதுக்கு உங்களுக்கு அரெஸ்ட் வாரண்ட் இருக்கா, இது எல்லாத்தையும் நீங்க உங்களை கூப்பிட ஒரு போலீஸ்ட நீங்க தைரியமா கேளுங்க. அதுக்காக கோவமா கேட்கணும்னு அவசியம் கிடையாது, தைரியமா கேளுங்க. இதெல்லாம் நம்ம கேட்கறதுக்கு நமக்கு உரிமை அதிகாரம் இருக்கு. அப்படி தனியா கேட்க பயமா இருந்ததுன்னா ரீசெண்டா நம்ம யார் கூட எல்லாம் தகராறு பண்ணிருக்கோம், அப்படி அவங்க கூட தகராறு பண்ணதுனால உங்களை போலீஸ் தேடி வர வாய்ப்பு இருக்குன்னு உங்க மூலையில ஒரு எச்சரிக்கை பண்ணி அடிக்குதா? உங்க அக்கம் பக்கத்து வாசிகளை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. பத்து போலீஸ்காரங்க உங்களை தேடி வர்றாங்கன்னா ஒரு இருபது காலனி வாசிகள் ஒன்னா சேர்ந்து போலீஸ்காரங்களை எதிர்த்து கேட்டாங்கன்னா தான் போலீஸ் கிளம்புற ரோட்ல எல்லாரும் உட்கார்ந்து மறியல் பண்ணா அவங்களால என்ன பண்ண முடியும்? பட் உங்களை போலீஸ் வலுக்கட்டாயமா தூக்கிட்டு போகும்போது அதை தடுக்கக்கூடிய போல்டான அக்கம் பக்கத்து வாசிகளை நீங்க கேதர் பண்ணி வச்சுக்கணும். தொடை நடுங்கியெல்லாம் இருக்கக்கூடாது. உங்களை முதல்ல போலீஸ் போன்ல கூப்பிடுவாங்க. அப்ப கொஞ்சம் பயமா பதட்டமா தான் இருக்கும். உங்க மேல உண்மை இருக்கும் பட்சத்துல, உங்கள்கிட்ட நேர்மை இருக்கும் பட்சத்துல நீங்க விசாரணைக்கு கூப்பிடும் போது தைரியமா போய் நல்லா சமாதானமா பேசுங்க, ஆணித்தரமா பேசுங்க. அதே நேரம் விசாரணைக்கு கூப்பிடும் போது ஒரு ஐந்து நண்பர்கள், அக்கம் பக்கத்து வாசிகள், உறவினர்கள் கூட சேர்ந்து போங்க, தனியா போகாதீங்க. அப்படி நீங்க தனியா போற பட்சத்துல உங்க லாயர்களுக்கு, உங்க உறவினர்களுக்கு, சகோதர சகோதரிகளுக்கு முதல்ல போன் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணிடுங்க. நான் இந்த மாதிரி இந்த கம்ப்ளைண்ட்னால இத்தனை மணிக்கு இந்த போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்கேன்னு ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுத்துருங்க. உங்களுக்குள்ள ஒரு டீம் ஃபார்ம் பண்ணுங்க. ஒவ்வொரு காலனிக்கும் இந்த மாதிரி ஒரு ஆன்டி போலீஸ் டீம் கண்டிப்பா வேணும். முக்கியமா எதையும் தைரியமா பேஸ் பண்ணணும். ஆனா அதை விட ரொம்ப முக்கியம், நீங்க உண்மைக்கே ரொம்ப நல்லவரா இருக்கணும். காலனில எல்லாருக்கும் நல்லா சப்போர்ட் பண்றவரா, உதவி பண்றவரா நீங்க இருக்கணும். அப்பதான் உங்க காலனிக்காரங்க உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க, டூரிஸ்ட் ஃபேமிலி படத்துல ஒரு மாதிரி. அதே மாதிரி நாளைக்கு அவங்களுக்கு போலீஸால பிரச்சனை வரும்போது நீங்க கண்டிப்பா போய் சப்போர்ட் பண்ணணும். இதெல்லாம் ஒரு டீம் ஒர்க் தான் சார். அதெல்லாம் போராட்டம் பண்ண முடியாது சார், அதெல்லாம் சினிமால தான் சாத்தியம்னு பயப்படுறீங்களா? யாராவது ஒரு காலனி வாசி, உங்க நண்பர், உங்க சகோதரர், உங்கள் மகன், யாராவது ஒரு ஆள் ஒரு ரூம்ல ஒளிஞ்சு உங்களை தூக்கிட்டு போறதை ஒரு வீடியோ எடுத்து வச்சுக்கிட்டாங்கன்னா ரொம்ப நல்லது. இதை மீறி உங்களுக்கு போலீஸ் அச்சுறுத்தல் வர வாய்ப்பு இருக்குன்னு தெரிஞ்சா முதல்ல ஒரு லாயரை பிடிச்சு வச்சுக்கோங்க. ஏன்னா எதிரிகள் எப்ப எங்க இருந்து உருவாகுறாங்க, எப்ப அட்டாக் பண்ணுவாங்கன்னு இதெல்லாம் நம்ம இப்ப சொல்லவே முடியல. எதிரிகள் நம்ம வீட்டுல இருந்து வரலாம், நம்ம மனைவி தரப்புல இருந்து வரலாம், நம்ம பிசினஸ் எதிரிகள் தரப்புல இருந்து வரலாம், நம்ம துரோகிகள் தரப்புல இருந்து வரலாம். சோ அலர்ட்டா இருக்கிறது நம்ம கடமை. இதையும் மீறி போலீஸ் ராத்திரியே வந்துட்டா என்ன பண்றதுன்னா அதுக்குதான் நம்ம முன்னாள் முதல்வர் ஒரு ஐடியா கொடுத்திருக்காரு. இதை அப்படியே ஃபாலோ பண்ணுங்க, சத்தம் போட்டு ஊரை கூட்டுங்க. இந்த அட்டுழியத்தை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்க மகன் உங்க மகள் யாரையாவது ஒரு ரூம்ல இருந்து வீடியோ எடுக்கிற மாதிரி முதல்ல ரெடி பண்ணி வச்சுக்கிடுவாங்க. இப்படி எங்களால ஸ்மார்ட்டா இந்த கரப்டட் போலீஸை ஃபேஸ் பண்ண முடியலன்னு பயப்படுறவங்க இவங்களை சட்டப்பூர்வமா அணுகுனாதான் உண்டுன்னு யோசிக்கிற உங்களுக்காகவே ஒரு நாலு லாயர்களுடைய வீடியோக்களை லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன்லயும் கொடுத்துருக்கேன், கமெண்ட் பாக்ஸ்லயும் கொடுத்துருக்கேன். அந்த வீடியோக்களை டவுன்லோட் பண்ணி வச்சுக்கிட்டு உங்களை போலீஸ் கிட்ட இருந்து எப்படி சட்டப்பூர்வமா பாதுகாத்துக்கிறங்கிறத நீங்க தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இதுதான் நம்ம முதல் கடமை. அதை விட முக்கியமான விஷயம், உங்க எண்ணத்துல செயல நேர்மை இருந்தால், உண்மை இருந்தால் நீங்க கண்டிப்பா பயப்பட தேவையில்லை. உங்க பயம்தான் அவங்களோட மூலதனம். நீங்க கொஞ்சம் மிரண்டுட்டீங்கன்னா, நீங்க பயந்த மாதிரி காமிச்சீங்கன்னா இஷ்டத்துக்கு போலீஸ்காரங்க உங்க தலைக்கு மேல ஏறி விளையாட ஆரம்பிச்சிருவாங்க, உங்க வாழ்க்கையிலே ஏறி விளையாட ஆரம்பிச்சிருவாங்க.
ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல எழுதுங்க. இல்லப்பா நீ சொல்ற ஐடியாலாம் இதெல்லாம் சினிமால மட்டும்தான் சாத்தியம்பா, இப்பெல்லாம் அதெல்லாம் ஆகாதுப்பான்னு என்னை திட்ட நினைக்கிறவங்களும் தாராளமா என்ன நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல திட்டலாம். இல்ல நீங்க உங்க ஐடியாவை கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. பாக்குற ரெண்டு மூணு அன்பர்களுக்காவது உங்க கமெண்ட்ஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கட்டும். மறக்காம நம்ம யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க. உங்க நண்பர்களுக்கு சஜஸ்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் இதே மாதிரி ஒரு பொதுவாக பேசும் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் செல்வம்.